அருமதானக்கு தங்கை
டைம் டைம்
சுரதி நாயகரானே அருமதானக்கு தங்கை
அஞ்சே இருபத்தெட்டு ஆகுது. அஞ்சு
நான் சுபத்திரா தேவி வந்தேன். ஐயா வானுலாவிடும் மானோர் போல, வானுலாவிடும் மானோர் போல சுபத்திரா தேவி வந்தேன். சுபத்திரா தேவி வாரே. ஐயா வானுலாவிடும் மானோர் போல, வானுலாவிடும் மானோர் போல சுபத்திரா தேவி வந்தேன்.
கண்ணுல
தாய் விளக்கம்
ஆ ரை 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 என்னடா கண்டுட்டா நீ?
சுபத்திரை. என்ன ரை?
ரை ரைன்றோம்.
என்னடா ரை?
ஏம்மா அதெல்லாம் எடுக்காதம்மா, கொத்து இல்லைம்மா, வாம்மா.
என்னடா என்ன கைத்தே கிடையாது. அவன் அப்பதானே பேச மாட்டான். தாய் சுபத்திரை, சுபத்திரை விளக்கம் முடிஞ்சதா?
ஆ புரியுதுமா. சுபத்தரை
என்ன ரை?
ஏம்மா அதெல்லாம் தாங்காது, உடம்பு தாங்காதும்மா.
என்கிட்ட எதனா ஏட விடமா பண்ண எம்மனு கத்தியாலே விட்டுருவேன் நானு.
வெட்டு வெட்டு ரவுடி ரவுடி சுமத்துற.
டாய் எத்தனையோ பொம்பளாட்டி பார்க்கலாம், ஆனா என்ன மாதிரி ஒரு பொம்பளாட்டி இந்த உலகத்திலேயே பார்த்துருக்க மாட்டேன்.
ஆமா, இவர் இன்னும் ஒண்ணு ஒண்ணு சைட் அடிக்கிறாரா?
என்ன சித்தப்பா அப்படியே உட்காரு.
எம்மோ இவர் இன்னும் ஒண்ணு சைட் அடிக்கிறாராம்.
யார் என்னையா? அதை உட்காந்துக்கிற அப்புறம் தேடி அவனை பார்த்து போய் சொல்லு. டாய் சுபத்திரை, தம்பி எனக்கு கல்யாணம் ஆயிடுத்து.
ஆ ரை ஆ
யாருன்னு கேட்டியா? டில்லாக அஸ்தனாபுரத்து ஆண்டவர் மடியானே.
ஆ
அந்த டில்லாக அஸ்தனாபுரத்து ஆண்டவர் மடியானே ஐயோ ராஜாக்கள் கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமா. ஆ மன்னன் ம்
ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனா திருமணம் செய்தேன். கல்யாணம் முடிஞ்சிச்சு. அழகான ஆம்பளை புள்ளையும் பார்த்தேன், புள்ளையும் பார்த்துட்டேன்.
புள்ளியும் பத்திட்டியா?
பிறவாள் அபிமன்யு என்ற ஒரு பையனை பெற்று எடுத்தேன்.
புல்லு பத்திக்கிறியா? சரி விடாது, அப்படியே இருக்கட்டும், நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஏன்னா சிம்மாதானத்தில் அமருவோம். யார் வராங்க பாப்போம். நிரப எத்தனை போய் போடா.
ஏம்மா போய்
என்னடா இது?
யாரோ படிச்சவங்களா எழுதிருக்காங்க, நாமளா எழுதணும்.
நீ படிச்ச தானே?
நான் குட்டிச்சவரு.
எல்லாத்துக்கும் தெரியும் கூட்டிட்டு வருவேன்.
அதான் உண்மை, சரியான குச்சி வரும்.
ஆமா.
அதுக்கு நேரம் இல்லையாம்மா, நீ அண்டிக்கிட்டு வாயாம்மா.
ஆ தாய் நிரம்ப வந்திருக்கு. இந்த நிரம்பம் எங்க இருந்து வந்திருக்கு?
எங்கிருந்து வந்திருக்குது? சுடுகாட்டுல இருந்து. பாரிஸ் காட்டுல இருந்து வந்திருக்குது. மாடாக்குட்டி காட்டுல வண்டி போட்டு.
தாய் இந்த இந்த நிருபம் உபலாயத்துல இருந்து வந்திருக்கு.
ஆ ஆமா.
யார் எழுதிக்கிறது?
ம் ஆமா.
அக்கா பாஞ்சாலி எழுதிருக்கு. என்னன்னு?
ஆ
தாய் அந்த துரியோதன கட்டளைப்படி பன்னிரெண்டு வனவாசம் ரெண்டு அக்கா அக்காதோசம் கைத்து வந்தால் நாடு தருகிறேன் சம்மதிட்டான்.
ஆ ஆமா.
அவங்க வார்த்தை சிறுமையார் கொண்டு காட்டுக்கு போனாங்க. காட்டுக்கு போன உடனே பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கங்கா கௌரி பூஜை நடக்கல.
ஆ ஆமா.
அதனால இன்னைக்கு தலை வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு நடக்கணும்.
ஆ
அதனால நிரபம். இப்ப எங்க போனோம்?
ஆ ஆ
உபலாயம் உபலாயம் தன்னை தேடி உபலாயம் தன்னை தேடி ஐயா வாராயிதோ சுபத்திரையால்.
மாறி.
உபலாயம் வந்துட்டோம்.
உலகம் வந்து விட்டோம்.
அடுத்து யார் வராங்க பாப்பமா?
இப்படியாக பாதாளத்தை ஆண்டு வரக்கூடிய பாவை தற்பாய் அவரால் ஒன்று விஷயம்.